பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ மொழிதான் எனக்கான கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், மரபு, கலாச்சாரம், வழிபாடு, வரலாறு, அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த மொழியே வந்து சனி ஏன் குப்பை காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, அப்ப திருக்குறள், இந்த இந்த இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே. தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு?
தமிழே முட்டா பசங்க பாஷை, கட்டுமிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்னடா இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குறள்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா? சங்க இலக்கிய வெங்காயம் அதுவில விழாவை நீ பார்க்க முடியுமா? பையனை எடுத்துக்கிட்டியானா பாப்பானோட அண்ணன் அவன். வெங்காய எடுத்துக்கோ, நன்னூர்ல எடுத்துக்கோ, நெடுங்கணக்கு வெங்காய கணக்கு எடுத்துக்கோ, அரை நானூறு புற நானூறு எடுத்துக்கோ. எது எதை நீ ஒத்தின்னு பேசுறியோ அதெல்லாம் பாப்பா உட்கார்ந்து இருக்கானே. முட்டா பசங்க தானே நம்ம பெரியவங்க, காட்டு மிராண்டிகள் தானே நம்ம பெரியவங்க. அன்னைக்கு எவனுக்கு அறிவு இருந்தது? எவனுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன அறிவு இருந்திருக்க முடியும்? பார்த்தாலும் அவனுக்கு அறிவு வர நியாயம் இல்லை.